ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஆறாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். வருந்தாதிரு நீ மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா முன் திருந்தா அரக்கர் தென்னிலங்கை செந்தி உண்ண சிவந்து ஒரு நாள் பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து பின்னை மணாளனாகி முன் கருந்தால் களிறு ஒன்று உசித்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. வருந்தாது இரு நீ மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா முன் திருந்தா அரக்கர் தென்னிலங்கை செந்தி உண்ணச் சிவந்து ஒரு நாள் பெருந்தாள் வாணர்க்கு அருள் புரிந்து பின்னை மணாளனாகி கருந்தாள் களிறு ஒன்று உசித்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. மனசுக்கிட்ட சொல்கிறார், வருந்தாது இரு நீ மடநெஞ்சே. அப்பப்போ அலை பாய்ந்து கொண்டு இருக்கிறதுனால நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தில் எப்பயும் இருக்கிறதுனால மடநெஞ்சே சொல்கிறார். வருந்தாதிரு, நீ வருத்தப்பட வேண்டாம். மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா, நம்மேல் பாவங்கள் வந்து சேராது. அது ஏன்பா அப்படின்னா நாம் கண்ணபுரம் நாம் தொழுதும் அதனால் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நாம் வருந்தாதீரு நீ மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா முன் திருந்தா அரக்கர் தென்னிலங்கை. திருந்தாத அரக்கர்கள், நல்ல வழிக்கு வராத அரக்கர்கள். திருந்தாதன்னா சரியான பா சரியான நியாயமான வழிக்கு வராதவர்கள். அதனால் திருந்தா அரக்கர், அப்படிப்பட்ட அரக்கர்களுடைய தென்னிலங்கை செந்தி உண்ண, அதுக்கு நீர் நீர் நீரிட்டான்னு சொல்லுவாள். இலங்கையை பாழ்படுத்தி இலங்கையை எரியூட்டினான். செ எரியூட்ட எரியூட்டின சிவந்து ஒரு நாள், அது எரிவதற்காக சிவந்துனா கோவித்து கொண்டான். சீற்றம் உடையவனாக இருந்தான். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சேற்ற அப்படின்னு படிச்சிருக்கோம். அந்த சினத்தை தான் சொல்கிறேன், வெறும் கோபந்தான். சினத்து ஒரு நாள் இந்த காரியம் பண்ண. எப்படி முன் திருந்தா அரக்கர் தென்னிலங்கை செந்தி உண்ண சிவந்து ஒரு நாள், இன்னொரு நாளைக்கு பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து. இந்த வாணாசுரன் யுத்தம் கேள்விப்பட்டு போயிடுங்க. அவனுடைய பொண்ணு உஷ அந்த அபிமன்யுவை அனிருத்தனை கொண்டு வர, அனிருத்தனை கிருஷ்ணனோட பேரன் அனிருத் அனிருத்தனை கொண்டு திருடி கொண்டு வர அந்த அவனை மீட்பதற்காக வாணாசுரனோட சண்டை. அந்த வாணாசுரனுக்கு ஆயிரம் தோள் உண்டு. அந்த பெருந்தோள், அதனால் பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து, என்ன அருள் புரிஞ்சான் அப்படின்னா அந்த வாணனை உயிரோடு விட்டான் கண்ணன். அவனுக்கு நான்கு தோளையும் வச்சு வச்சுக்கப்போ, எல்லாத்தையும் நான் துணிக்க போகிறதில்லை, எல்லாவற்றையும் நான் அறுக்கப் போவதில்லைன்னு நான்கு தோளையும் உயிரோடும் விட்டான். அந்த அருள் புரிந்து, புரியுதா? பின்னை மணாளனாகி, பின்னை நப்பின்னைக்கு மணாளனாக, அதுக்காக ஏழு எருதுகளை அடர்த்தான். அது நமக்கு தெரியும். நப்பின்னை மணப்பதற்காக ஏழு எருதுகளை அடைத்தான், எருதுகளை அடர்த்தான். அந்த அப் அப்படிப்பட்ட அப்படி மணாளனான். முன் கருந்தாள் களிறு ஒன்று ஊசித்தானோ. இன்னொரு சமயத்தில் கருந்தாள் களிறு, கருப்பு கருப்பு கருமையான கால்களை உடைய களிறு குவலையா பீடத்தினுடைய கொம்பை ஒசித்தான். ஒன்று ஒசித்தானோ, அது யானையே ஒசித்தான்னு இருக்குங்க. யானையினுடைய கொம்பை ஒசித்தான், கொம்பை ஒடித்தான், கொம்பை பறித்தான் அப்படின்னு தான் கதை இருக்குது. ஆனால் யானையே போட்டார் ஆழ்வார். முன் கருந்தார் களிறு ஒன்று ஒசித்தானூர், அப்படிப்பட்டவன் இருக்கு நித்தியவாசம் செய்கின்ற கண்ணபுரம் நாம் தொழுதுமே, கண்ணபுரத்தை நாம் தொழுவோம். வாரா வருந்தாதீரினே மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா அப்படின்னு கடைசியில் போய் மேலே போய் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஏன்னா கண்ணபுரத்தை நாம் தொழப்போகிறோம். ஆயினால வருந்தாதிரு நீ மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் முடிக்கலாமா? வருந்தாது இரு நீ மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா, மூர்த்திருந்தா அரக்கர் தென்னிலங்கை செந்தி உண்ண சிவந்து ஒரு நாள் பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து பின்னை மணாளனாகி முன் களிர் கடு கருந்தாள் களிறு ஒன்று ஒசித்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.